ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாணக்கியர் தனது சாணக்கிய நீதியில் தனிப்பட்ட வாழ்க்கை, வேலை, வணிகம், உறவுகள், நட்பு மற்றும் எதிரி போன்ற வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களை பற்றிய தனது கருத்துக்களை பகிர்ந்துள்ளார். நிம்மதியான குடும்ப வாழ்க்கைக்கு கணவன் மனைவியின் முக்கியத்துவமும் பங்களிப்பும் மிகவும் அவசியமானவை. ஒரு குடும்பத்தின் முதுகெலும்பாக கருதப்படுபவர் பெண்கள்தான். ஏனென்றால் குழந்தை வளர்ப்பின் மூலம் எதிர்காலத்தை நிர்ணயிப்பது பெண்கள்தான். வீட்டில் உள்ள அனைத்து உறுப்பினர்களையும் ஒன்றாக இணைத்திருப்பதும் பெண்கள்தான். கடினமான காலங்களில் கணவனுக்கு பக்கபலமாக இருக்கிறார். சாணக்கியர் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு பேசிய கொள்கைகள் மற்றும் வாழ்க்கை முறைகள் இன்றைய காலகட்டத்திலும் பொருத்தமானவை. சாணக்கியரின் கூற்றுப்படி ஒரு பெண் சில குணங்களை கொண்டிருந்தால் அவரை மணந்து கொள்ளும் ஆண்கள் அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பார்கள். வீட்டின் அதிர்ஷ்ட தேவதையாக இருக்கும் பெண்களின் அறிகுறிகள் என்னென்ன என்று இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். முதலில் அமைதி. சாணக்கியரின் கூற்றுப்படி அமைதியான இயல்புடைய பெண் லட்சுமியின் வடிவமாக கருதப்படுகிறார். அமைதியான குணமுள்ள ஒரு பெண் ஆணின் மனைவியாக வந்துவிட்டால் வீட்டை அழகுபடுத்தி குடும்பத்தில் நல்லிணக்கமும் அமைதியும் நிலவும். அதனால் குடும்பம் மிக வேகமாக முன்னேறும். கோபம், சண்டை சச்சரவுகள் வீட்டின் அமைதியை கெடுக்கும். இதனால் வீட்டில் பல பிரச்சனைகள் ஏற்படும். அமைதியாக இருக்கும் பெண்கள் குடும்பத்தில் நேர்மறை ஆற்றலை பரப்புவார்கள். அடுத்ததான் படித்த பெண்கள். சாணக்கியரின் கூற்றுப்படி ஒரு படித்த நல்லொழுக்கமுள்ள மற்றும் பண்பட்ட பெண் ஒரு ஆணின் வாழ்க்கையில் அவனது மனைவியாக வந்தால் அவர் குடும்பத்தில் ஏற்படும் அனைத்து இன்னல்களையும் சமாளிப்பார். இதனால் கணவரும் குடும்பத்தினரும் முன்னேற்றம் அடையலாம். அத்தகைய பெண்கள் மிகவும் நம்பிக்கையுடன் இருப்பார்கள். பெரிய முடிவுகளை அச்சமின்றி எடுப்பார்கள். அடுத்ததா இனிமையாக பேசும் பெண்கள். சாணக்கியரின் கூற்றுப்படி மென்மையாகவும் இனிமையாகவும் பேசக்கூடிய ஒரு பெண்ணை மணக்கும் ஆண் எப்போதும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவார். அத்தகைய பெண்களுக்கு சமூகத்தில் மரியாதை கிடைக்கும். அதே நேரத்தில் அவர்கள் பிறந்த வீடு மற்றும் புகுந்த வீட்டின் கௌரவத்தை அதிகரிக்கிறார்கள். அடுத்ததான் சூழ்நிலைக்கு ஏற்ப விருப்பத்தை மாற்றிக்கொள்ளும் பெண்கள். சாணக்கியரின் கூற்றுப்படி சூழ்நிலைக்கு ஏற்ப தங்கள் ஆசைகளை மாற்றத் தெரிந்த பெண்கள் சிறந்த மனைவிகளாக நிரூபிக்கப்படுகிறார்கள். அத்தகைய பெண்கள் தங்கள் கணவரையும் குடும்பத்தாரையும் நல்ல காரியங்களை செய்து நேர்வழியில் நடக்க தூண்டுகிறார்கள். அவர்களின் வரையறுக்கப்பட்ட தேவைகளால் குடும்பம் ஒருபோதும் நிதி நெருக்கடியில் சிக்குவதில்லை. இது முழு குடும்பத்திற்கும் பயனளிக்கிறது. அடுத்ததான் சகிப்புத்தன்மை கொண்ட பெண். சாணக்கிய நீதியின் கூற்றுப்படி சகிப்புத்தன்மை கொண்ட ஒரு பெண் அமைதியுடன் கடினமான காலங்களை கடக்கிறார். அப்படிப்பட்டவர்கள் தங்கள் வாழ்க்கை துணை விட்டு விலக மாட்டார். அத்தகைய மனைவியின் ஆதரவும் ஊக்கமும் அவருடைய கணவரை எந்த சிரமங்களில் இருந்தும் காப்பாற்றி அவர்களின் வெற்றிக்கு வழிவகுக்கும். அடுத்ததா பணத்தை சேமிக்கும் பெண். சாணக்கிய நீதியின் கூற்றுப்படி பணத்தை சேமிக்க தெரிந்த ஒரு பெண் தன் கணவன் அதிர்ஷ்டசாலி என்று கூறுகிறார். அத்தகைய பெண்கள் நிதி சிக்கல்களை எதிர்கொள்ளும் போது கணவன் அல்லது குடும்பத்தின் முதுகெலும்பாக இருப்பார்கள். திடீர் பணப்பிரச்சனை எதிர்கொள்ளும் போது அந்த பெண் அதை எளிதாக கையாள்வார் என்கிறார் சாணக்கியர்.